நிகழ்வு நடந்துச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்னா, நான் டெய்லியுமே என் பொண்ணை வந்து பஸ்ஸில் கூட்டிகிட்டு போய் தான் ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு கூட்டிகிட்டு வருவேன். எப்படா ஃப்ரீ பஸ் வரும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி போகிறது தான் என்னோடய வழக்கம். இன்றைக்கி என்னாச்சுன்னா, ஒரு ஸ்டாப்பில் ஒரு லேடி வந்து பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏறும்போது ஒரு கால் தான் படியில் வச்சுருக்காங்க, அதுக்குள்ளே பஸ்ஸை எடுத்துட்டாங்க. அப்போது அந்த லேடி சொல்லிச்சு, ஐயோ பஸ்ஸில் ஏறக்கு முன்னாலே பஸ் எடுத்தால் என்னய்யா அர்த்தம் அப்படின்னு கேட்டுச்சு. இப்போ டிக்கெட் கொடுக்குறவர் சொன்னார், என்னம்மா உனக்கு கோவம்லாம் வருது அப்படின்னு கேட்டார். பக்கத்தில் நின்ன ஜென்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, ஏறுறதே ஓசி பஸ்ஸு, இல்லை கோவம் ஏறு வேறையா ஏறுமா அப்படின்னு சொன்னாங்க. ஏன் வாய் சும்மா இருக்க மாட்டாமல், யோ பஸ் எடுத்தது அந்த ஆள் தப்பு, தெரியாமல் நடந்துச்சுமான்னு சொன்னால் பரவாயில்ல, அது என்ன ஓசி பஸ், உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸா அப்படின்னு நான் கேட்டுட்டேன். கேட்டுட்டு அள்ளு விட்டுருச்சு எனக்கு. என்னென்னா, எல்லோரும் சேர்ந்து என்கிட்ட சண்டைக்கு வந்துடுவாங்களோன்னு. ஆனால் பரவாயில்ல, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. அது என்ன ஓசி, உங்கள் அப்பா வீட்டு பஸ் அப்படிலாம் எல்லோரும் சொல்லி சண்டை போட்டாங்க. நான் இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஓசி பஸ்ஸில் போகிற அப்படின்னு சொல்லி சீப்பாக நினைக்கிற அளவுக்கு ஒன்றும் சீனே கிடையாது, சரியா? ஃப்ரீ பஸ்ஸில் போனால் ஒரு 10 ரூபா மிச்சமாகுமே, ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்கிக்கலாமேன்னு நினச்சி தான் நாங்கள் அதில் போகிறோம். நீங்கள் என்ன நினச்சிக்கிறீங்கன்னா, ஒரு சில ஆண்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, 10 10 ரூபா மிச்சம் முடிச்சு பெரிய கோட்டை கட்டிடுவாங்க பொம்பளைங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அது வந்து தப்பு. அதேமாரி ஓசி பஸ்ஸில் போனால் கோவம் வரக்கூடாதாம்மா அப்படின்னு என்ன சட்டம் இருக்கா என்ன? என்ன செய்யன்னு தெரில. ஓசி ஓசின்னு சொல்லும்போது ஓசி அப்படிங்கிற வார்த்தையை விட அந்த ஓசி அப்படின்னு சொல்லும்போது அந்த முக சுளிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஒரு மாதிரி நல்லா இல்லை, வருத்தமடைய செய்கிற செயலாக இருக்குது. பொண்ணுங்க கூடயே இருக்கீங்க, ஆனால் எப்படி வந்து அவங்க ஓசி பஸ்ஸில் போகிறாங்கன்னு பொறாமையில் சொல்கிறீங்களா என்னன்னு தெரில. ஓசின்னா அவ்வளோ கேவலமாக எதுக்கு உங்களுக்கு அப்படி தோணுதுன்னு தெரியல. ஆண்களுக்கெலாம் வந்துட்டு ஃப்ரீ பஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஸ்ஸிலலாம் நீங்கள் ஏறவே மாட்டீங்க போல். அந்த அளவுக்கான பேச்சுகள் பார்வைகள் தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸில் எப்படின்னு தெரில, கவர்மெண்ட் பஸ்ஸில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எப்படின்னா, டிரைவரும் சரி, டிக்கெட் கொடுக்குறவங்களும் சரி, அம்மா சீக்கிரம் சிப்பா அந்த மாதிரி பேசுகிற நிறைய பேர் இன்னும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க கூட மாறினா நல்லா தான் இருக்கும். ஏதோ தோணுச்சு சொன்னேன். Okay, thank you.